தரணியெங்கும் நிறைந்துள்ள கன்னிராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது நம்மளுடைய கன்னி டுடே ராசி பலன் சேனல். நமது சேனலில் நாம் தினமும் கன்னிராசிக்கென பிரத்யேகமாக தனித்துவமாக கன்னிராசிக்காகவே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். இதுவரை நமது கன்னி டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் கிடைக்கும். இன்று 31/5/2021 திங்கட்கிழமை. இன்றைய தின பலன்களை நாம் இப்பொழுது காணலாம். கன்னிராசிக்கான கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ராசி அதிபதி புதனும் 2, 9 கூடிய சுக்கிரனும் பரிவர்த்தனா யோகம் பெற்றுள்ளது. புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் இடம் மாறி இருப்பதை நாம் பரிவர்த்தனா யோகம் என்கிறோம். மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் உள்ளது. இன்று உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் செய்திகள் வந்து சேரும் நல்ல நாளாக உள்ளது. நீங்கள் உங்களது குழந்தைகளை மற்றவர்களோடு ஒப்பிட்டு கவலை கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. இத்தகைய மன சஞ்சலங்களை தவிர்க்கவும். இன்று தொழிலில் உங்களது நண்பர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது லாபத்தில் முடியும். இன்று உங்களது பேச்சின் மூலமாக உங்களது அனுபவம் மற்றவர்களுக்கு புரிய வரும். தொழிலில் சில புதிய நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இன்று உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருப்பர். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் நல்ல செய்திகள் வந்து சேரும் நாளாக உள்ளது. உங்களது உடல்நிலையில் ஏதேனும் குறைவுகள் இருந்தால் அதை இப்போது படிப்படியாக சரியாகி பூரண குணமடைந்து ஆரோக்கியமான தேகத்தை பெறுவீர்கள். உங்களது குடும்பத்தில் இன்று அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி ஆகியவை நிலை பெற்றிருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நண்பர்களின் வெளிவட்டார பழக்க வழக்கம் கவலைகளை தரும். இன்று நீங்கள் உங்களது சொத்து தொடர்பான ஏதாவது முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தால் சற்று தள்ளி வைப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாபாரம் நன்றாக இருக்கும். தங்களது தாயாரின் உடல்நிலையில் சிறிது கவனம் கொள்ள வேண்டும். மேலும் நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. Thank you friends, have a good day. உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு தெரிவியுங்கள். மற்றும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.